garudayampalayam பகுதியில் குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்கு மயானம் அமைத்து தராததால் 100 பொதுமக்கள் வாக்கு செலுத்தாமல் தேர்தலை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்திலேயே அதிகபட்சமாக karur தொகுதியில் 54 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இதன் காரணமாக ஒரு வாக்குச்சாவடிக்கு 4 வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. karur பாராளுமன்ற தொகுதியானது வேடசந்தூர், அரவக்குறிச்சி, karur, கிருஷ்ணராயபுரம், மணப்பாறை, விராலிமலை ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய தொகுதியாகும். இதில் 6,93,730 ஆண் வாக்காளர்கள், 7,35,970 பெண் வாக்காளர்கள், மூன்றாம் பாலினத்தவர் 90 பேர் என மொத்தம் 14,29,790 வாக்காளர்கள் உள்ளனர். இந்த நிலையில் காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலை karur மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பரமத்தி ஊராட்சி garudayampalayam பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளது. குறிப்பிடத்தக்க சமுதாய மக்களுக்கு கடந்த 3 ஆண்டுக்கு மேலாக மயானம் அமைக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்தும் தமிழக அரசு நிறைவேற்றி தராததால் இதனை கண்டித்து பாராளுமன்ற தேர்தலை புறக்கணித்து செய்து அப்பகுதி மயானம் அமைத்து தர வேண்டும் என கோஷங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வாக்குப்பதிவானது காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணிக்கு நிறைவடைந்த நிலையில் இதுவரை வாக்களிக்க சுமார் 100 பொதுமக்கள் வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். காருடையாம்பாளையத்தில் 1021 வாக்காளர்கள் கொண்ட பூத்தில் தற்போது வரை 819 ஓட்டுகள் மட்டும் பதிவாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். தமிழக அரசின் சார்பில் மலை கிராமங்கள் உட்பட பல்வேறு இடங்களில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்யாததால் பல்வேறு இடங்களில் தேர்தல் புறக்கணிப்பு நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
வேண்டும், வேண்டும். தேர்தலை புறக்கணிப்போம். தேர்தலை புறக்கணிப்போம். தேர்தலை புறக்கணிப்போம். புகழூர் வட்டம் garudayampalayam கிராம சுடுகாடு நூற்றாண்டு காலமாக ஒத்தக்கடை செம்மடையில் சர்வே எண் 100இல் பயன்படுத்தி கொண்டிருந்தோம். இப்பொழுது அந்த புறம்போக்கு இடத்தில் சுடுகாட்டிற்கு நெடுங்கூர் கார்த்தி என்பவர் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெற்றுள்ளார். இதனை கிராமத்து வட்டாட்சியர் நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை. இந்த இடத்தை பயன்படுத்தி விடாமலும் எங்களை அலைக்கழித்தும் துன்புறுத்தியும் இதற்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி தர அரசு நிர்வாகத்தை கண்டித்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஓட்டு போடுவதிலிருந்து புறக்கணித்து நாங்கள் யாரும் வாக்களிக்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இதனை நிர்வாகம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு சுமூகமாக அமைத்து தர, சுடுகாடு சுமூகமாக அமைத்து தர நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி தருமாறு அரசை பணிவுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனால் எத்தனை ஓட்டு போடல.
இதுதான் எங்களோட கோரிக்கை.
100 ஓட்டு.
100 ஓட்டு இருக்குங்க. எங்களை கிழக்கு தெருவு அருந்ததியர் சமுதாய மக்களுங்கிறதுனால ஒரே காரணத்தினால எங்களை வந்து அங்கே போங்க இங்கே போங்க, பக்கத்தில் சூரியம்பாளையத்துக்கு பக்கத்துலேயே இடம் இருக்குது. ஆனால் அதை வந்து தரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா நாங்களாம் பிளாட் போட்டிருக்கிறோம், அதெல்லாம் தர முடியாது அப்படிங்கிறாங்க. இதற்கு நிரந்தரமாக தீர்வு பிரஸ் மூலியமா எங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். எங்கள் ஊர் மக்கள் நம்புகிறோம், நம்புகிறோம், நம்புகிறோம்.